ஏய், அம்மாவின் சிரத்தில் இருந்தது என் சிரத்தில் எப்படி இருக்கின்றது?
ஆ ஆமா. ஐயோ அப்படியே பார்க்க முடியாது.
தானவர் குலத்திற்கு ஒரு தனி பெரும் பெருமை.
அப்படியே நின்று நிமிர்ந்து பார்த்துன்னு வச்சுக்க, அப்படியே வாழைப்பழத்துல பச்சை மாக்கோழி வாமுனி செம்முனி மாதிரி இருக்கும்.
டேய், அப்படியா இருக்கும்? தானவர் குலத்திற்கு ஒரு தனி பெரும் பெருமை.
தனி பெருமை.
அம்மா தாயே, தங்களுடைய கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கின்றீர்களே புஷ்பமாலை, அந்த புஷ்பமாலை அடியனுக்கு தர வேண்டாம்.
மகனே,
அதை அணிந்து அழகு பார்க்க வேண்டும் தாயே.
மகனே, இதை மட்டும் என்னால் தரவே முடியாது.
ஏன் முடியாது?
ஆ, வருடம் தோறும் என்னுடைய கிராம மக்கள் என்னை அழகு பார்க்க வேண்டும் என்று வருடம் தோறும் கூழ்பானங்கள் வார்த்து என்னை அழகு பார்க்கக்கூடிய இந்த புஷ்ப மாலை உன்னுடைய கழுத்தில் இருப்பதா? இருக்கவே கூடாது.
அப்பேற்பட்ட மாலை தான் எனக்கு வர வேண்டும்.
ஆ
ஏனென்றால் அம்மா தா அம்மா இந்த பிள்ளைகள் கொடுத்தால் எவ்வளவு ஒரு அழகாக இருக்கும் நாங்கள் அணிந்து கொண்டால்.
ஆ சரி, இவனும் என்னுடைய பாலகன் தானே, இவனுக்கு கொடுத்தால் என்ன தவறு இருக்கின்றது?
சபாஷ்,
எப்பொழுதே கொடுக்கின்றேனடா.
ஆகட்டும் தாயே.
ஒவ்வொன்றும் போட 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 மெருகேறிக்கிட்டே இருக்கு. இதை பார்க்க பார்க்க நீ எங்க போய் சேருவீங்களோ ஒரு சந்தோஷம்.
எங்க போய் சேரும்?
மென்மேலும் உயர்ந்து பெருமையோடு.
அப்படி சொல் தாயே. வாருங்கள் தாயே, வாருங்கள் வாருங்கள்.
மகனே,
அம்மா தேவையா, அம்மாவை பாடுறா.
என்ன
ஆ
அம்மா, உங்களுடைய இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கின்றீர்களே இந்த வேம்பு ஆடை, இந்த வேம்பு ஆடையை எனக்கு தர வேண்டும்.
என்னது, இப்பேற்பட்ட வேம்பு ஆடை என்னுடைய உடலையே குளிர்விக்கக்கூடிய ஆடை உனக்கு வேண்டுமா?
ஆமாம் ஆம், எனக்கு கொடுத்தால் நான் அணிந்தால் அது எனக்கு எப்படி இருக்கும்?
அதாங்க, நீங்க கட்டினா புள்ள கட்டினா என்ன, எல்லாம் ஒண்ணு.
ஆ,
ஆ சபாஷ், என்னுடைய மகன் தானே கேட்கின்றான்.
ஆமா.
சரி, இதையும் கொடுத்து விடலாம்.
போடா போடா போடா.
ஆஹா நாங்க கட்டினதான் அம்மாவுக்கு பேச்சாகுது, சித்தாகுது.
இரு இரு இரு, இங்கடா பண்றா.
எங்க முன்ன பின்ன கட்டினதான் தெரியும். ஓடியா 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 ஓடியா.
என்னடா டேய்,
ஒன்னா ஒண்ணு செட் ஆகல, செட் ஆகலங்க.
நல்லா வலி. என்னடா ஏன்டா செட் ஆகல? ஏன்டா?
கொடுத்துருங்க அம்மா கையில கொடுத்துரு.
எதுக்கு?
அவங்க கட்டினா பெருசாகுது, அம்மாவுக்கு பெருசாகுது, உண்டு சின்னதாகுது.
டேய் பையா, அம்மா தின்றுச்சியா? நான் தின்றேன்.
ஆ
அம்மா மாவு கொழுக்கட்டை ஆடு கோழி பன்றி எல்லாம் தின்றா.
ஆமா. ஆ
ஏன்டா அதனால அம்மாவுக்கு சூத்து இங்க பெஸ்ட்.
அடி அதனால
டேய், நான் என்னதான் தின்றேன்?
எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே கொஞ்சம் வாட்சி ஊத்திக்கிறேன், அவ்வளவுதான்.
அவர் எஜமா வயிற்றுக்கு சோறு துண்டுறதே கிடையாது.
அது எப்பவுமே கிடையாது.
வேற என்ன துண்டாருங்க கேக்குறியா?
என்னை பத்தி பெருமையா சொல்லுவார் அவரு.
வேற என்னதான் சாப்பிட்றாரு?
சப்பாத்தி, இட்லி.
மகனே, நீ கேட்டதை அனைத்தும் கொடுத்து விட்டேன். நான் புறப்படுகின்றேன்.
அப்பா,
எதற்காக என்னை அழைக்கின்றாய்?
நாங்கள் அரக்கர் இனத்தில் பிறந்தவர்கள் தாயே. உடனுக்குடன் எங்களுக்கு கோபம் வந்துவிடும். அந்த நேரத்தில் தங்களை ஏசிவிட்டாலும் பேசிவிட்டாலும் மகனே உன்னை நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன் என்று ஒரு சிறிய சத்தியத்தை கொடுத்தால் போதும்.
ஆ, அடே, இத்தனை பொருட்களையும் இத்தனை ஆயுதங்களையும் என்னிடத்திலே பெற்று விட்டாய். ஆனால் நீ கேட்டிருக்கக்கூடிய வரம் இதுதானடா வஞ்சகம் நிறைந்த வரம்.
இல்லையே தாயே, வஞ்சகம் என்பது என்னிடம் இருக்கவே இருக்காது.
ஆ, கிடையாதா? கிடையவே கிடையாதா?
நிச்சயமாக.
அப்படி ஆனால் என்னுடைய மகன் எது பேசினாலும் சரி, ஏசினாலும் சரி, என்னை அடித்தாலும் உதைத்தாலும் சரி, எனக்கு கோபம் என்பதே வராது. விடியடா சத்தியத்தை.
என்னை சாகசம் செய்கின்றார்.
போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திரடா.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா. போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
நானும் செய்யாதே.
ஆ ஆ
நானும் செய்யாதே.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
ஏய், உட்காருமா, உட்காரு, உட்காரு, உட்காரு.
அந்நிய மாதரை எரிக்க செய்யாதே.
அன்னியே மாதரை அகல் ஐயாவும் ஐயாவும்
ஆ
புண்ணிய ஜனத்தையே போற்றி புகழ் போற்றி புகழ் பூ உலகில்.
போனது போகட்டும், போனது போகட்டும், இனியாகிலும் நீ புத்தியாய் வாழ்ந்திடடா.
சத்தியம் கொடுத்தா இல்ல, சத்தியம் கொடுத்து கடிக்க வர பத்தி உன் புத்தி காட்ட பத்தி
மகனே கிடையாது, கிடையாது, கிடையாது மகனே. என்னுடைய மகனை நான் கடிப்பேனா?
கடிக்க மாட்டேன்ல, சத்தியம் கடிக்க மாட்டேன், ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
கிடையாது, கிடையாது.
மீண்டும் சத்தியம் கொடு.
மகனே, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், இது சத்தியம்.
உன்னிடையே நாங்கள் வரம் பெற்றோம் தெரியுமா?
ஓ
அந்த ஒரு நாள் உன்னுடைய களத்தில் இருந்ததே இந்த தாய் கொடுத்த சக்தி வர வைத்துத்தானே உன்னுடைய இளைய பிள்ளை செல்ல பிள்ளை முருகன் இருக்கின்றானே அந்த ஆண்டி பயிர். என்னுடைய தாயாதி சூரபதுமன் தாரகாசுரன் பானுகோபன் இப்பேற்பட்ட பொல்லாத அரக்கரெல்லாம் போரில் நில்லாமல் கொன்று அந்த சக்தியை அதற்காகத்தான் உன்னிடம் நாங்கள் நயமாக வரத்தை பெற்று எங்களை ஒன்றுமே செய்யக்கூடாது என்று சத்தியத்தை கேட்டோம், சத்தியத்தை பெற்றோம்.
மறுபடியும் தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி இப்படி முன்னாடி. ஏய், அங்க மண்டிட்டு வா, முட்டி போட்டு வா.
அடே, என்னுடைய கரத்தே ஆயுதங்கள் இல்லை, நான் நிராயுத பாணியாக நிற்கின்றேன் என்று மனதிலே கர்வத்தை கொண்டு விட்டாயா? உன்னுடைய குடலை நாறு நாராக உருவி விடுவேன். வாடா, நீ இறங்கி வாடா கீழே.
ஏய் வாடாங்க பெட்டிக்கார, பெட்டிக்கார,
என்னடா?
ஆ
ஓ அடே டே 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 டே
அவருடைய களத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம் அத்தனையும் நான் பெற்றுக்கொண்டேன்.
மொத்தம் புடிங்க ஆகி போச்சா?
ஓடிடி அங்கிருந்து மண்டிட்டு வாடின்னு சொன்னா இங்க வாடா உன் குடல் நான் புடிங்கிறேன்னு சொல்றான்.
ஆ நீ என்னதான் பத்து முறை கூட அவரால் இறங்கி வர முடியாதுமா. அவர் கால் கொஞ்சம் பெண்டு,
உன்னால முடிஞ்சா ஏறி ஏறி வந்து குடலை கீசு.
அவரால் வர முடியாது. அதை நீ திறத்துன்னு வச்சு அவரால் ஓடவும் முடியாது. இப்போ நீ அடிமையாயிட்ட, அவர் அடி தந்தா கூட நீ தான் வந்து அடி வாங்கிக்கணுமே தவிர உன்னை ஓடியாத அவரால் அடிக்க முடியாது.
இவனால சொன்னதே தப்பாய் போச்சுடா. என்ன அடிச்சுக்கணும்டா. அடா பாவிங்க, கூட இருந்தே கொல்லும் விஷப்பாம்புகளே, ஏன் இப்படி செய்கின்றீர்கள்?
ஏன் நீ வாய கொடுக்குறாங்க?
ஏய் மண்டிட்டு வாடி.
ஏய் வாடியா,
டேய், வர முடியாதுடா, வாடா நீ.
அந்த ஆளால வர முடியாது, நீ வாடி.
எந்த ஆளால என்னால போக முடியாது.
இறங்கி போது முடிவு பண்ணிட்டேன்னா
முடிஞ்சா போய.
நான் போட்டா பாக்குறேன், ஆனா கிணறுல பட்டு நீ பாடு பார்த்தல,
ஆ
பார்த்த மாத்த மாட்டிக்கிட்டு மூச்சே தானே
என்ன பார்த்து சொல்லு, என்ன மாட்டின்னு முடிச்ச?
வேணா விடு.
இந்த பக்கம் ஒரு சாமி, அந்த பக்கம் ஒரு சாமி வந்து என்னை சேர்த்து
நடுப்புற இந்த ஆசாமி.
அடே வா வா, உன்னை கொல்வதற்கு நான்
நடு மத்தியில் நானு.
அஜரா அந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு இறங்கி போவாத.
ஆவலாகவே இருக்கின்றேன்.
ஆமா.
அப்படியா?
இப்போ நாடகக்காரங்களும் கொஞ்சம் பார்த்து செய்வாங்க.
ஆமா,
உண்மையாக எதனா சந்திர சாமி ஆயுத விட உன்னால ஓட முடியுமா?
அது மாதிரி உண்மையான சாமி வந்தா என்னை போட்டு அமைக்க உள்ள ஓடியாந்து.
ஆமாம் அஜரா, இப்போ இப்போ நீ பசுமாடு மேய்ச்சா கூட அது கொஞ்சம் தூரி ஓடும், பின்னாடி.